நாடளாவிய ரீதியிலுள்ள பாடசாலைகளில் சுகாதார சேவைகளை நவீனமயமாக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் ஆதரவின் கீழ் புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதனை மேம்படுத்த உள்ளதாகவும் கூறியுள்ளார். பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இதனை விளக்கமளித்தார். வணக்கம். சிகரத்தின் செய்திகளோடு இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பாடசாலைகளில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள புதிய சட்டம். கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கை. விதிமுறைகளை மீறிய பேருந்திலிருந்து இறக்கப்பட்ட பயணிகள். யாழில் இடம்பெறும் முறைகேடு. அரச ஊழியர்கள் மீது அமைச்சர் காட்டம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிக்க நடவடிக்கை. வணக்கம். சிகரத்தின் செய்திகளோடு இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். யாழில் இடம்பெற்று வரும் சுண்ணக்கல் அகழ்வின் விளைவுகளுக்கு அரச அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் காட்டமாக தெரிவித்துள்ளார். யாழ் தென்மராட்சியில் சட்டவிரோதமாக முறையில் சுண்ணக்கல் அகழப்படுவதாக கூறப்படும் இடங்களில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பில் விசாரணைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் இதன்போது உறுதியளித்தார். நாடளாவிய ரீதியிலுள்ள பாடசாலைகளில் சுகாதார சேவைகளை நவீனமயமாக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் ஆதரவின் கீழ் புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதனை மேம்படுத்த உள்ளதாகவும் கூறியுள்ளார். பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இதனை விளக்கமளித்தார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையின் அனைத்து பகுதிகளைப் போலவே வடக்கிலும் எந்தவொரு அரசியல் தலையீடும் இல்லாமல் போலீசாரால் பணியாற்ற முடியும். கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் போலீசாரின் சுதந்திரமான செயற்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். வீதி விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்ட தனியார் பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை இறக்கிவிட்டு பேருந்தை மீண்டும் தமது இடத்துக்கே செலுத்தி சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் பாணாந்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வீதி விதிமுறைகளை மீறியதாக கூறப்படும் குறித்த பேருந்தில் சாதாரண உடைகளில் பயணித்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் போக்குவரத்து போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தகவல் வழங்கியுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சிகரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.